அனைத்து மஞ்சள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பெருந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த மஞ்சள் ஏலம் பற்றிய தகவல் மற்றும் இன்னும் ஓரிரு நாளில் மஞ்சள் விலை எந்த மாதிரி இருக்கும், ஏறுமா இறங்குமா அப்படிங்கிற தகவல்களை பார்க்கலாமுங்க. முதல்ல மஞ்சள் விலையை பார்த்துடலாமுங்க. பெருந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் மொத்த மஞ்சள் வரத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு மூட்டைங்க. அதில் விற்பனையானது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணு மூட்டைங்க. கிழங்கு மஞ்சள் பார்த்தீங்கன்னா நூறு கிலோ கொண்ட மூட்டை எட்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூணு ரூபாயில இருந்து பதிமூணாயிரத்தி நானூற்றி நாற்பத்தொம்போது ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி விரலி மஞ்சள் பார்த்தீங்கன்னா நூறு கிலோ கொண்ட மூட்டை ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒம்பது ரூபாயில இருந்து பதினாலாயிரத்தி எழுநூற்றி பத்தொம்போது ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னும் ஓரிரு நாள்லைங்க, நாளைக்கு நாளானைக்கு இன்னும் ரெண்டு மூணு நாளில் வந்து மஞ்சள் விலை வந்து மூட்டைக்கு ஒரு முந்நூற்றம்பதுலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும் கூடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. இந்த எதிர்பார்ப்பு வந்து எங்களுடைய தனிப்பட்ட எதிர்பார்ப்புங்க. அங்கே வந்து வியாபாரிங்க வாங்குறத பொறுத்து தான் விலை மாற்றம் இருக்கும். இது எங்களுடைய தனிப்பட்ட ஒரு கணிப்புங்க, மஞ்சள் விலை ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. அதனால் நீங்கள் சொன்னீங்க மஞ்சள் விலை ஏன் ஏறலின்னு வந்து யாரும் வந்து கொஸ்டின் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட்டு இது ஒரு இன்ஃபர்மேஷனாக சொல்கிறோம், இது ஒரு தகவலாக சொல்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.